ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர்கள் கொடுத்த ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே உங்கள் யாவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த புதிய நாளில் தந்த தேவனுக்கு மனதார நன்றி சொல்கிறேன். இதிலும் உங்களை காணும்படியாய் முகமுகமாய் இணையதளத்தின் மூலமாய் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும்படியாய் கொடுக்கும்படியாய் காணும்படியாய் அடியேனுக்கு ஒரு கிருபை தந்திருக்கிறார். அதற்காய் எல்லா மகிமையும் என் ஆண்டவருக்கு செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. நான் பிரசங்கிக்கிற இயேசு உயிரோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு தேவன் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். யோவான் நற்செய்தியின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தை. அறிந்து நலம் பெற விரும்புகிறாய் என்று கேட்டார். உன்னை அறிந்திருக்கிறார். உன்னை அறிந்தவர் உன்னோடு கூட பேசுகிறார். உன் விருப்பத்தை கேட்க அவர் உள்ளத்துக்குள்ளாய், உன் குடியிருப்புக்குள்ளாய், உன் இல்லத்துக்குள்ளாய் வந்திருக்கிறார். நீண்ட நாட்கள் நான் கண்ணீர் விட்டு இருக்கிற, என்னை விசாரிக்க ஒருவரும் இல்லையே, என் கண்ணீரை காண ஒருவரும் இல்லையே, நான் கதறி நிற்கிறேன், வாழ்க்கையில் வெளிச்சம் இல்லையே, இருளால் மூடிக்கொண்ட நிலையில் இருக்கிறத, ஆண்டவரே என் வாழ்க்கையில் வெளிச்சத்தை தாரும் என்று சொல்லி பாரத்தோடு ஜெபித்தீர்கள் அல்லவா? அந்த ஜெபத்திற்கு தான் ஆண்டவர் பதில் தருகிறார். ஆம், இந்த பகுதியிலே முப்பத்தெட்டு ஆண்டு காலம் பெதாஸ்தா குளத்திலே முடங்கி கிடந்த ஒரு நொண்டி முடவன், எழுந்து நிற்க முடியாதபடி இருக்கின்ற ஒருவனிடத்திலே ஆண்டவர் பேசுகிறார். அவரை அறிந்தவர், தாயின் கருவிலை உருவாக்கும் முன்னதாய் அவனை அறிந்தவர், அவனை அவனை அறிந்தவர் அழைத்து பேசுகிறார். அவனிடத்தில் வந்து பேசுகிறார். உங்களிடத்திலும் கர்த்தர் பேசுகிறார். உனக்கு விருப்பம் இருக்கிற அந்த காரியத்தில் சுகமாக விரும்புகிறாயா? அவன் சொன்னான் அவன் சொன்னான் தேவதூதனை நான் சந்தித்திருக்கிறேன். ஒரு தேவதூதன் வந்து எப்போதாவது குளத்தில் கலக்குகிறார். தேவதூதனை சந்தித்த ஒரு மனிதன் இன்றைக்கு தேவனை சந்திக்கிறார். தேவதூதன் அற்புதம் செய்யவில்லை, ஆனால் தெய்வம் அற்புதம் செய்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, மனிதனோ மற்ற ஒருவரோ எனக்கு உதவி செய்யவில்லை என்று சொல்லி அங்கலாக்கின்றாயோ? இந்த மனிதன் சொன்னான், என்னை குளத்தில் இறக்கி விடுவதற்கு ஆள் இல்லை, என்னை கொண்டு போய் விடுவதற்கு ஐயா நான் பண கஷ்டத்தோடு இருக்கிற, என் கடன் பாரத்தோடு இருக்கிற, எனக்கு கொடுத்து வாங்குறதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி கலங்கி நிற்கிறாயா?
கனத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கிற கர்த்தர் உன்னோடு கூட பேசுகிறார். உன் தலைகளை உயர்த்துகிற தெய்வம் உன்னோடு கூட பேசுகிறார். கலங்கி நிற்கிற நீ யாராய் இருந்தாலும் என் அன்பு சகோதரனை சகோதரியே, தேவனை விசுவாசித்து தேவனோடு பேசுங்கள். அவன் ஆண்டவரோடு பேசின அந்த நாளிலே அவனுக்கு கண்ணீர் துடைக்கப்பட்டது, எழுந்து நடந்தான் என்று என் வேதம் சொல்கிறது. இன்றைக்கும் உன்னை எழுப்ப முடியாதபடி, எழுந்து நிற்க முடியாதபடி பிசாசு போட்டு அமுக்கி கட்டி வைத்திருக்கிற கட்டுகளை இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியான உடைக்கிறா. எந்த இடத்துல தலை குனிந்து நின்றாயோ அதே இடத்துல தேவன் உன் தலைகளை உயர்த்த ஆண்டவர் உன்னோடு கூட பேசுகிறா. ஆம், எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவரை சந்திக்கிற வர அவன் படுத்திருந்தான், அவன் முடங்கியிருந்தான். என் ஆண்டவராக இயேசு அவனை விருப்பத்தை கேட்கிறார். விருப்பத்தை கேட்டவனே தேவனுடைய விருப்பம் அவன் எழுந்து நடக்க வேண்டும். அநேகர் பார்த்து கொண்டிருப்பார்கள் ஒவ்வொரு நாளும் அவள் படுத்திருப்பதை. அநேகர் கண்களுக்கு மத்தியிலே குன்றி குறையோடு கூட இருப்பதை அநேகர் கண்டிருக்கிறார் அல்லவா? என் அன்பு மகனே, உன்னோடு கூட கர்த்தர் பேசுகிறா. என் அன்பு மகனே, உன்னோடு கூட கர்த்தர் பேசுகிறா. இதோ பிரியமான தம்பி தங்கை, உன்னோடு கர்த்தர் பேசுகிறா. உன்னை உயர்த்த, நீ இருக்கிற இடத்துல எழும்பி பிரகாசிக்க கர்த்தருடைய ஆவியான உன்னோடு கூட பேசுகிறா. அவரோடு பேசு, இயேசுவோடு. அவன் பேசின அந்த நாட்களிலே அவன் குறை நீங்கியது. தேவதூதனை கண்டவன், தேவ தூதன் குளத்தில் கலக்கும் போது ஒவ்வொருவரும் சுகம் பெற்று போவதை கண்டவன் அங்கலாய்த்து பரிதபித்து நின்றிருப்பா. இன்றைக்கு பாரத்தோடு கர்த்தர் கேட்டபோது சொன்னார், இயேசு கேட்டபோது, ஆம் ஆண்டவரே, அவ்வளவுதான். இயேசுவை சந்தித்தவுடனே அதுவரை அந்த படுக்கை இவனை சுமந்து கொண்டிருந்தது. அந்த நாளிலே அவன் படுக்கை சுமந்து கொண்டு போனான். ஆ, எல்லா பாரத்தையும் வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் எல்லாவற்றையும் சுமப்பேன் என்று சொன்ன தெய்வம் உன்னை சுமக்கிறவ, உன்னை அழைக்கிற தேவன் உன்னோடு பேசுகிறவ, அவரோடு உன்னை அர்ப்பணிப்பாயா, அவர் கரத்தில் கொடுப்பாயா. இன்றைக்கு உன் விருப்பத்தை நிறைவேற்றி, உன் கண்ணீரை துடைத்து, உன் வேதனையை மாற்றி, உன் சுகத்தை கொடுத்து அற்புதம் செய்வா. இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையப் போகிறது. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, உம்முடைய குமாரனாகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் தகப்பனே, உம்முடைய வார்த்தையை கொடுக்க கிருபை தந்தே. வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இருதயத்தின் பாரங்களையும் நாட்கணக்காய், வாரக்கணக்காய், மாதக்கணக்காய், வருடக்கணக்காய் சுமந்திருந்த இந்த பாரங்கள் எல்லாம் இன்றைக்கு நீங்கட்டும். என் ஆண்டவர் பேசியிருக்கிறேன், அவள் விருப்பத்தை கேட்டு மன விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ பண்ணும், ஆசீர்வதியும், ஆளுகை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.